வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பள்ளிகளில் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இப்போ சமீப சமீப காலமாக கொஞ்சம் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் வந்து தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பக்கத்தில் இருக்கிற திப்பனம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர் வினோத்குமார். இவர் முப்பத்தி ரெண்டு வயசாளு. இவர் வந்து டிப்ளமோ நர்சிங் பாராமெடிக்கல் கல்லூரி ஒன்று வந்து நடத்தி அதில் தாளாளராகவும் இருக்கார். அதில் வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது diploma in nursing, lab technician இந்த மாதிரி பி வேலைங்களுக்கு போகிறதுக்காக அதுக்கான பயிற்சி வகுப்புகள் நடந்துட்டுருக்கு. இந்த கோச்சிங் சென்டரில் வந்து கல்லூரியில் எண்பதுக்கு மேலே மாணவிகள் படிச்சுட்டு இருக்க இதில் வந்து ஒரு மாணவி வந்து பெற்றோர்கள்ட்ட போய் தாளாளர் வந்து தன்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அதிர்ச்சி அடைஞ்சு பாவூர் சத்திரம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க அறிவுறுத்தலின் பேரில் ஆலங்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் இந்த விஷயத்தை வந்து கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அவங்க வந்து விசாரணை பண்ணி இந்த மாதிரி தாளாளர்கிட்ட தப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி போக்சோ வழக்கில் வினோத்குமாரை கைது பண்ணுறாங்க. இந்த போக்சோ வழக்கில் கைது பண்ணி தென்காசி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவரை வந்து பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இவர் வந்து ரொம்ப நாளாக இந்த வந்து இதே மாதிரி நடந்துட்டு இருந்திருக்காரு அந்த மாணவிட்ட அப்படிங்கிற தகவல் வந்து அந்த மாணவி வெளியே சொன்னனால தான் தெரியுது. ஸோ இவர் வேற ஏதாவது மாணவிகள்கிட்ட அந்த மாதிரி தப்பாக நடந்திருக்காரா அப்படிங்கிற ரீதியில் விசாரிக்கிறதுக்காக தென்காசி மாவட்ட கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டு உதவி கலெக்டர் பொறுப்பு அனிதா அவங்க தலைமையில் போலீஸ்காரங்க வந்து இந்த கல்லூரியில் போய் விசாரிச்சிருக்காங்க. விசாரணை முடிவில் சம்பவம் நடந்தது உண்மை அப்படிங்கிறதுனா அந்த கல்லூரிக்கு வந்து சீல் வச்சுட்டாங்க. அந்த கல்லூரியில் படித்துட்டு இருந்த எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள்னு சொன்னேன் இல்லையா, அவங்க அத்தனை பேரையும் வேற கல்லூரிக்கு மாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கலெக்டர் நடவடிக்கை எடுத்து கல்லூரிக்கு சீல் வச்சிட்டாரு. போலீஸ்காரங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து போக்சோ சட்டம் போட்டு அவங்கள ஜெயிலில் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு இன்னும் ரொம்ப நாளைக்கு நடக்கும். இவர் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஜாமீனில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வெளியே நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பாலியல் குற்றங்களுக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் ஒழிய இந்த குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதில் தப்பிக்கிறதுக்கு நிறைய ஓட்டைகள் இருக்குது சட்டத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களுக்கு வந்து இந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறாங்க தைரியமாக அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி குற்றங்களுக்கு வந்து தண்டனைகள் கடுமையாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோள். இப்போ குஜராத் கலவ இதில் வந்து பாலியல் குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்ட பதினோரு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த பதினோரு பேரை விடுதலை பண்ணி கவர்மெண்ட் வந்து பிஜேபி அரசு வந்து ஒரு ஆர்டர் போட்டுங்க. அவங்க வெளியில் வரும்போது பிஜேபியில் உள்ள முக்கிய பிரமுகர் எல்லாம் போய் அவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்து வரவேற்று ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு வரவேற்றிருக்காங்க. இது வந்து அவங்க செஞ்ச செயல் வந்து சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது. அதாவது பதினோரு குற்றவாளிகளும் பாலியல் குற்றம் பண்ண குற்றவாளிகளும் அவர்கள் செஞ்ச குற்றங்கள் வந்து சரி, இந்த மாதிரி தான் செய்யணும், இந்த மாதிரி செஞ்ச குற்றவாளிகள் தண்டனை பெற்றால் அவங்கள விடுதலை பண்ணுவோம் நாங்கள் பொது மன்னிப்பு கொடுத்து அப்படின்னு சொல்லி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னா அதான் எந்த இடத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு பாருங்க. ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, அந்த கோர்ட் வந்து மறுபடியும் அந்த பதினோரு பேர் ரிலீஸ் ஆன உத்தரவை ரத்து பண்ணிட்டு பதினோரு பேரும் ரெண்டு வாரத்துக்குள்ள ஜெயிலுக்கு வரணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்கு. அவங்க கேட்டாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. எக்ஸ்டெண்ட்லாம் பண்ண முடியாது, ரெண்டு வாரத்துக்குள்ள வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி பதினோரு பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இது வந்து பழைய கதை. இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ஹங்கேரியில் நடந்த ஒரு சம்பவம். ஹங்கேரியில் முதல் பெண் அதிபர் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஒரு பெண் அதிபர் வந்து கடாலின் நோவக் அப்படிங்கிறவங்க. இவங்க நாற்பத்தி ஆறு வயசுல வந்து முதல் பெண் அதிபர் அப்படிங்கிற பெருமையை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் அதிபராக பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. அவங்க பொறுப்பெடுத்த அந்த கொஞ்ச நாளில் வந்து அங்கே இருக்கிற ஒரு குழந்தைகள் காப்பகம் நிர்வாகி ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்கார். எவ்வளோ நாளானா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பாலியல் தொல்லை கொடுத்துட்டு வந்ததாக சொல்லப்படுது. ஸோ அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கின் தீர்ப்பு வந்து அவருக்கு எட்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்து அந்த நாட்டுடைய கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஸோ எட்டாண்டு தீர்ப்பு, எட்டாண்டு சிறை தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பை இந்த கடாலின் நோவக்குங்கிற அதிபர் என்ன பண்ணியிருக்காங்க, பொது மன்னிப்பு கொடுத்து அவருக்கு அவரை வந்து ரிலீஸ் பண்ணுறோம், அது அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி, இது எப்படி சொல்லணும்னா அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவங்கள வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இதுக்கு அந்த நாட்டுடைய சட்டத்துறையில் இருக்க மந்திரியாக இருக்கிறவங்க வந்து ஜுடிட் அப்படிங்கிறவங்க வந்து ஜுடித் வர்கா அப்படிங்கிறவங்க வந்து அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
இவங்க அனுமதி கொடுத்த உடனே அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச அந்த ஊர் பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. ஸோ அந்த போராட்டத்தின் விளைவாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடாலின் நோவா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதிபர் பதவியை ராஜினாமா பண்ணக்கூடிய லெவலுக்கு கொண்டு போயிடுச்சு. ஸோ அவங்க ராஜினாமா பண்ணிட்டு அரசு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, அவரை விடுதலை பண்ணது வந்து கருணை அடிப்படையிலையும் அவர் குற்றம் செஞ்சிருக்க மாட்டாருன்னு நான் நம்பினேன், அதனால நான் அவங்கள விடுதலை பண்ணேன், ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன், பொதுமக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்குறேன், அவருடைய விடுதலையை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ராஜினாமா பண்ணிட்டு பொதுமக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டிருக்காங்க தொலைக்காட்சி மூலமாக. இது ஹங்கேரியில் நடந்த ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஊரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஸ்வீட்டு கொடுத்தல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கோர்ட்டு ஆர்டர் பண்ணி தலையில் கொட்டின உடனே அந்த பதினோரு பேரையும் மறுபடியும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம ஊருக்கும் அவங்க ஊருக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ பொதுமக்களுடைய போராட்டம் வந்து அவங்க எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அந்த ஊரில் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இந்த ஊரில் போராட்டம்னு ஆரம்பித்தோடனே இப்போ டெல்லிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, விவசாயிகள் யாரும் அங்கே வரக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே சந்தித்த மிகப்பெரிய போராட்டம் ஒன்று அவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான போராட்டத்தை தடை பண்ணணுங்கிறதுக்காக விவசாயிகள் யாரும் உள்ளே வரக்கூடாது, டெல்லிக்குள்ளே வரக்கூடிய ட்ரெயின் எல்லாம் கண்காணிக்கப்படுது, எல்லைகள் மூடப்படுது, டெல்லிக்குள்ளே வரக்கூடிய எல்லைகள் மூடப்படுது, விவசாயிகள் உள்ளே வந்துடக்கூடாது எந்த ரூபத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு தடை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஸோ இப்போது இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய எலெக்ஷன் வந்து இவிஎம் மிஷினை வச்சு நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து இவிஎம்ல தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவிஎம்ல இருக்குது, இவ்வளோ கோளாறு இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டினதுக்கப்புறம் இவிஎம்ல தான் நடத்துவோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு கள்ளக்குறிச்சி விஷயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை, சம்மன் வரல, அதனால அது பற்றின எந்த விஷயமும் இல்லை. ஒரே ஒரு இது, அவங்க பெரியப்பாவுக்கு ஏதோ கலவரம் கேஸில், கள்ளக்குறிச்சியில் நடந்த கலவரம் கேஸில் சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அது என்னங்கிறது போக போக தெரியும். பார்த்துட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.